அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜிகே அவுட் சோர்ஸ் புக் வந்து நீங்கள் நிறைய வீடியோ பதிவு நிறைய பேர் போட்டிருப்பாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி நான் வந்து இப்போ கொடுக்குறேன், ஓகேங்களா? இந்த அவுட் சோர்ஸ் புக்கு பற்றின ஒரு கிளாரிட்டி, அதாவது என்னென்ன புக்கில் என்னென்ன தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி. ஏன்னா எல்லாமே வந்து நீங்கள் கா வெங்கடேசன் புக்கு, கா வெங்கடேசன் புக்குன்ட்டு அந்த வார்த்தையை நிறைய இடத்துல வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, ஓகே, அப்படி என்ன தான் வந்து கா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கில் என்னென்ன மாதிரிலாம் புக்கு தான் இருக்குது? ஏன்னா நிறைய புக்கு காட்டியிருப்பாங்க, உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ நான் ஒரு கிளாரிட்டியாக நான் சொல்கிறேன். இது யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது டவுட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் ஜிகேவோட அவுட் சோர்ஸ் புக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நாங்கள் KRISHOBA ACADEMYயில் அப்கமிங் வரக்கூடிய அந்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தக்கூடிய புக்ஸு. இது நம்ம டீம் எல்லாருமே நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த செட்டு தான் வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன், ஸோ இவங்களுடைய புக்கும் ப்ளஸ் கா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கும் தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம், சரிங்களா? இந்த ரெண்டு புக்குமே ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இயக்க வரலாறு, இந்திய தேசிய இயக்க வரலாறு, இந்த புத்தகத்தை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு வரலாறு பண்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு 3 கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. நவீன காலம், தற்காலம், ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பண்டைய காலம், இடைக்காலம், இதெல்லாம் என்னென்ன இதுக்குள்ளே என்னென்ன தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதுல அரசாங்கம், நிர்வாகம், ஆளுமை, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் துறை வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தற்கால வரலாறுங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே. இப்போ இவ்வளோ புக்ஸ் இருக்குது, ஒவ்வொரு புக்லேயும் என்னென்ன இருக்குங்கிறது நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த புக் எடுத்துக்கிறேன். இந்த புக்கை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. தற்கால தமிழ்நாடு வரலாறு, டாக்டர் கா வெங்கடேசன் அவர்களோட புக்கு, ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த புக்கு நான் பயன்படுத்திட்டு இருந்தேன். ஆனால் இந்த புக்கை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாக பிரித்து போட்டிருக்காங்க. அதாவது நவீன காலம், தற்காலம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு புக்கை இப்போ பிரித்து இப்போ ரீசெண்டாக இந்த புக்கை போட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இது ஒரே புக்காக தான் இருந்துச்சு, ஓகேங்களா? ஒரே புக்காக தான். இந்த ஒரே புக்கில் இருக்கிற தகவல் கொஞ்சம் அப்டேட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு புக்காக போட்டிருக்காங்க. கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நான் காமிச்சிடறேன், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு எடிஷன் தான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், ஓகே. ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், தற்கால தமிழ்நாடு ஒரு பறவை பார்வை, தமிழ்நாட்டில் ஆதிக்க போட்டி, கர்நாடக போர், இதிலிருந்து ஸ்டார்ட் ஆகி, ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு வந்து 2011 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க இதில்.
இங்கே பாருங்கள், மு கருணாநிதியுடைய ஆட்சி 2006 to 2011. ஓகேங்களா? அப் டு அது வரைக்கும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ ரெண்டாக பிரித்து போட்டிருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த புத்தகத்தில் நமக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா கடைசி ஸ்டாலின் ஆட்சி வரைக்குமே கொடுத்துருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ பழைய தகவல் எல்லாமே இதில் இருக்கிறது தான். கிட்டத்தட்ட 95% வந்து பார்த்தோன்னா இந்த புத்தகத்தில் இந்த ரெண்டு புத்தகத்தோட இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இந்த புத்தகம் இன்கேஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன எக்ஸ்ட்ரா தேவையோ அதை மட்டும் இந்த ரெண்டு புத்தகத்தில் பார்த்துக்கிட்டா போதுமானது. ஏன்னா தற்கால தமிழ்நாடு வரலாறுங்கிறது தான் ரெண்டாக பிரித்து நவீன காலம் தற்காலம் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் வந்து புதுசாக நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த ரெண்டு புக்கு வாங்கிங்க. இன்கேஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு புக்கு வாங்கிங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும், இதுலேயும் தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்டு? இது நவீன காலம், இது தற்காலம். அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதே தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் தான் இங்கேயும் பாருங்கள், தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் இதுவும் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு தான். ஆனால் என்ன, இது பண்டைய காலம், இது இடைக்காலம். அப்போ இந்த தமிழ்நாடு வரலாறுங்கிறதே இங்கே 4 விதமாக இருக்குது. பண்டைய காலம், இடைக்காலம், நவீன காலம், தற்காலம். ஸோ இந்த பண்டைய காலம்ங்கும்போது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சும்மா பார்க்கலாங்களா? ஏன்னா என்ன தாண்டா எத்தனை தாண்டா வரலாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. எங்கேருந்து ஆரம்பித்து எதெல்லாம் பண்டைய காலம் சொல்கிறாங்க, எதெல்லாம் இடைக்காலம் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஏன்னா இது நிறைய பேருக்கு பேசிக்காக ஒரு டவுட் இருக்கும், அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இந்த பாருங்க, இந்த சங்க காலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ இந்த பண்டைய காலம்னா என்ன காலம்? சங்க காலத்து இந்த நூல்கள், ஓகேங்களா, ஆசிரியர்கள் அந்த மாதிரிலாம் வருவாங்க பார்த்தீங்களா, இலக்கியங்கள், அதை தான் வந்து பண்டைய காலம்னு சொல்லுவாங்க. இப்போ பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுடைய வரலாறு பண்பாடுலாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்களா, ஃபுல்லாக சங்ககால தமிழ்நாடு, ஓகேங்களா, சங்ககால இலக்கியம், தொல்காப்பியம், ஓகேங்களா, அப்போ சங்ககால பண்பாடு. அப்போ இது ஃபுல்லாகவே வந்து சங்க காலத்து சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னது, பண்டைய காலம், புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இதை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அப்போ கா வெங்கடேசனுடைய பண்டைய காலம் புக்கு வாங்கினோம்னா நமக்கு இந்த சங்ககால இலக்கியங்கள் அது சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே இருக்கும். ஓகே, அடுத்து இடைக்காலம்னா என்ன? ஓகேங்களா, தமிழ்நாடு வரலாறுல இடைக்காலம்னா என்ன அப்படின்னா, இடைக்காலத்தில் எது எதெல்லாம் உங்களுக்கு கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைக்காலத்தில் அடுத்தது இந்த மன்னர்கள் வருவாங்க பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், இந்த சங்ககாலம், இலக்கியங்கள், ஆசிரியர்கள் அப்படிலாம் வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள், அதாவது பாருங்கள், இந்த களப்பிரர் காலம், பல்லவர் காலம், ஓகேங்களா, அதாவது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த மன்னவர்கள், ஓகேங்களா. இந்த பாருங்கள், பல்லவர் காலம், பாண்டியர் காலம், ஓகேங்களா, சோழ பேரரசு, ஓகேங்களா, பாண்டிய பேரரசு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் ஆட்சியில் இருந்தாங்க, விஜயநகர், தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி எப்படி இருந்துச்சு, முகமதியர் ஆட்சி எப்படி இருந்துச்சு, ஓகேங்களா, தமிழ்நாடுடைய பண்பாடு வந்து விஜயநகர ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, நாயக்கர் ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, நாயக்கர் கால பண்பாடு, இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்போ இது ஃபுல்லாகவே களப்பிரர்கள், சேரர், சோழர், பாண்டியர், ஓகேங்களா, நாயக்கர்கள், இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருந்தாங்க, விஜயநகர ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருந்துச்சு. அப்போ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா இடைக்காலம். இடைக்காலம்ங்கும் போது மன்னர் நோட் பண்ணிங்க, ஒரு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க.
இது ஒரு சிலர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். இனிஷியலாக வரவங்களுக்கு அந்த ஒரு குழப்பம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த சங்க பண்டைய காலம், இது இடைக்காலம். ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் புக்கு கம்பல்சரி வாங்கணுமானா உங்களுக்கு தேவைப்பட்ட இதை பற்றி தகவல் நல்லா நீங்கள் சங்க காலம், அக்காலம் முதல் இக்காலம் வரையிலாம் நமக்கு சிலபஸில் இருக்குது. அப்போ அதை பற்றிலாம் நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த நீங்கள் சேர சோழர் பாண்டியர்கள் இவங்களை பற்றிலாம் வாங்கணும்னா தெரிஞ்சுக்கணும்னா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு புக்கு கம்பல்சரி தேவை. இந்த ரெண்டு புக்கு நமக்கு கம்பல்சரி தேவை. ஓகே, இப்போ நம்ம இப்போ ரெண்டையும் முடிச்சிட்டோம். அடுத்து நவீன காலத்துக்கு வரலாம். நவீன காலங்கிறது அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய காலம். ஓகேங்களா? அதில் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் வருவாங்கன்னா அந்த நீதி கட்சி சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த கர்நாடக போர்லேருந்து நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புக்கு சேர்ந்தது தான் இந்த புக்கு சேர்ந்தது தான் இந்த க்ரீன் கலர் புக்குன்னு நான் சொன்னேன்னா ஓகே. இதே பாருங்கள், அதே மாதிரி கர்நாடக போர் ஆரம்பிச்சிருக்குங்களா? நான் சொல்லியிருந்தேன்ல, கர்நாடக போர்லேருந்து ஆரம்பித்து இந்த மறைமலை அடிகள் வரைக்கும் அதில் கொடுத்துருந்தாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாளையக்காரர்கள், ஓகேங்களா? பாளையக்காரர்களுடைய தகவல், தென்னிந்திய கிளர்ச்சி, தமிழ்நாட்டில் தென்னிந்திய கிளர்ச்சி, வேலூர் கிளர்ச்சி, இந்த வேலூர் கழகம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டிலுடைய அந்த கம்பெனி, ஓகேங்களா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணாங்க, ஓகேங்களா, அவங்களுடைய தகவல், கல்வி புரட்சி என்ன ஏற்பட்டுச்சு, அதே மாதிரி சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன வந்துச்சு, யார் யாரெல்லாம் இது பண்ணாங்க, வள்ளலாருடைய சீர்திருத்த இயக்கங்கள், இந்து சமய சீர்திருத்த இயக்கம், தமிழ்நாட்டினுடைய பங்கு, அதாவது இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிலாபத் இயக்கம், நீதி கட்சியெல்லாம் கொடுத்துருப்பாங்க, சுயாட்சி இயக்கம், ஓகேங்களா, உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் ஓவரால் கிடையாது, தமிழ்நாட்டில். ஓகேங்களா? நீதி கட்சி பாருங்கள் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. சுயமரியாதை இயக்கம் கொடுத்துருக்காங்களா பாருங்கள், மறைமலை அடிகள், புரியுதுங்களா? ஸோ இதோட கண்டினியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வரும், அதைத்தான் சேர்ந்து இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்க, நான் இப்போ சாதனையாளர் மறைமலை அடிகள் இருக்கா இந்த புத்தகத்தில் நவீன காலத்தில். அப்போ இந்த நவீன காலமுங்கும்போது என்னது, மூணாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய காலம். புரிஞ்சுங்களா? தேர்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய காலங்கள், இந்த நீதி கட்சி சம்மந்தமாகவும் தமிழ்நாட்டினுடைய அந்த இயக்கங்கள், ஓகேங்களா, அது சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே இதில் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. நான் சொன்னேன் வள்ளலாருன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், அந்த வள்ளலார் எங்கே இருக்குது பாருங்கள், அதுக்கப்புறமும் கண்டினியூ ஆகும் பாருங்கள். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே பாருங்கள், அதே மாதிரி பாருங்கள், பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, தமிழ்நாட்டில் தென்னிந்திய கிளர்ச்சி, வேலூர் கழகம், அதே தான் அங்கே வேறு மாதிரி அதே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, பிரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கம்பெனியின் கல்வி புரட்சி, அதே சொன்ன பார்த்தீங்களா, கம்பெனியின் கல்வி புரட்சிலாம் வரும்ட்டு, சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், வள்ளலார் இயக்கங்கள், சமுதாய சமய சீர்திருத்த இயக்கம், இந்திய விடுதலை போராட்ட தமிழ்நாட்டின் பங்களிப்பு, இதே தான் அங்கே இருக்கிறது தான். இது என்ன பழைய எடிஷனு, ஓகேங்களா? பழைய தகவல் எதுவுமே மாறாது இல்லை, ஓகேங்களா? அப்டேட்டடாக என்ன கொடுத்துருக்காங்க தான். இப்போ சுயமரியாதை இயக்கம், சாதனையாளர் மறைமலை அடிகள் இருக்கா? சாதனையாளர் மறைமலை அடிகள் அந்த புத்தகத்தில் காமிச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த ராஜாஜி ஆட்சியிலிருந்து வரக்கூடிய இந்த தகவல் எல்லாமே இந்த புக்கில் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க, தற்காலம் அப்படின்ட்டு, அவ்வளோதான்.
புரியுதுங்களா? ஸோ இந்த தகவல் பாருங்கள், இதுலேருந்து கருணாநிதி, எம்ஜிஆரோடது, ஓகேங்களா, அப் டு வந்து பார்த்தோன்னா 2011 வரைக்கும் இருக்கிறது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இன்றைய தமிழ்நாடுங்கிறதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தகவல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் 2011 வரைக்கும் நாங்கள் தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கப்புறம் இருக்கிறத அப்டேட் பண்ணி தான் நமக்கு தற்காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ 2011 வரைக்கும் கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா ஸ்டாலின் ஆட்சி வரையும் இருக்கிறத கொடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தற்காலம்ட்டு பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த க்ரீன் புக்குங்கிறது இந்த ரெண்டு புக்கோடைய என்னது கம்பைன்டு தான் வந்து இந்த புக்கு. என்ன ஒரு சில தகவல் அப்டேட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுதான் இப்போ நம்ம தற்காலத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த தற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன்னா இங்கே பாருங்கள், ராஜாஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? நான் சொன்னேன்னா ராஜாஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன்னா ராஜாஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப் டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு எதில் வந்துடும் தற்காலத்தில் பாருங்கள், அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ராஜாஜிலேருந்து வந்துச்சு. ஆனால் என்னென்னா உங்களுக்கு இதோட முடிஞ்சிருக்கும், 2011ஓட முடிஞ்சிருக்கும். கரெக்டாக மு கருணாநிதி ஆட்சி 2006 டு 2011ஓட முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த ஜெயலலிதா ஆட்சி, அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் ஆட்சி 2011, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சமூக நீதி, சமூக நலத்திட்டங்கள், ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அப் டு நமக்கு வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, பட்ஜெட்லாம் கூட இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கவர் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், தமிழ்நாடு பட்ஜெட் 2025, அதெல்லாம் முதற்கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எக்ஸ்ட்ராவாக அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய தகவல்கள். அப்போ இந்த கருணாநிதி ஆட்சி அப்படிங்கிற இந்த பாட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த 1 2, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதான் இந்த பொருளாதார வளர்ச்சியில் அந்த பட்ஜெட் ரிலேட்டடானது, அவ்வளோதான். இவ்வளோ தகவல் தான் எக்ஸ்ட்ரா. மீதி இருக்கிறது வந்து இந்த ஒரு புக்கு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா இந்த ரெண்டும் வந்து தேவைப்படாது. இல்லை அப்படின்னா ரீசெண்ட் எடிஷனில் இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வாங்கிக்கிங்க, இது வாங்காதீங்க, இந்த ரெண்டு வாங்கிங்க. அப்படி இது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த தற்காலத்தில் அந்த அப்டேட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்துங்க. நவீன காலத்துக்கு எந்த அப்டேட்டும் கிடையாது. ஏன்னா பழைய காலத்தில் எதுவுமே மாற போகிறது கிடையாது, தற்காலத்தில் தான் மாறும். புரிஞ்சுங்களா? கிளியரா? அப்போ உங்களுக்கு இந்த அந்த காலம் இந்த காலம் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். அப்போ தமிழ்நாடு ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு பண்டைய காலம், இந்த சங்க காலம், நூல்கள் சம்மந்தமாக, ஆசிரியர்கள் சம்மந்தமானது. இடைக்காலம் அப்படிங்கிறது சேர, சோழர், பாண்டியர்கள் இவங்களை பற்ற தகவல். நவீன காலம் அப்படிங்கிறது இந்த நீதி கட்சி சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி தகவல்கள். தற்காலம்ங்கிறது இப்போ ரீசெண்டாக இருக்கிற வரைக்குமே, புரியுதுங்களா? அதாவது சுதந்திரம் வரைக்கும் இங்கே இருக்கும், சுதந்திரத்துக்கு அப்புறம் மெயினாக அதில் வந்து கவர் ஆயிருக்கும். ஜெயலலிதா ஆட்சி, கருணாநிதி ஆட்சி, இப்போ ஸ்டாலின் ஆட்சி வரைக்குமே, அவ்வளோதான். ஓகேங்களா? இதே இந்த தற்காலங்கிறது வந்து பார்த்தோன்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா போட்டதை ஒரே இதாக தமிழ்நாடு தற்காலம்னு சொல்லிட்டாங்க, இங்கே ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகே, இது முடிஞ்சிச்சு. அடுத்தது இந்த தேசிய இயக்க வரலாறுன்னு ஒரு புக் இருக்கும். இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஓவரால் இருக்கும். இது ஃபுல்லாகவே நம்ம சொன்ன வரலாறு எல்லாமே தமிழ்நாடு ரிலேட்டடானது. பாருங்கள், தமிழ்நாடு ரிலேட்டடான வரலாறு பண்பாடு, இதுவும் தமிழ்நாடு ரிலேட்டடான வரலாறு, இதுவும் தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு வரலாறு. ஆனால் ஓவரால் ஐஎன்எம்ங்கும் போது தமிழ்நாடு மட்டும் கிடையாது இல்லை, ஓகேங்களா, எல்லாமே இருக்குது இல்லை. அப்போ இந்திய தேசிய இயக்க வரலாறுங்கிறது ஓவராலாக. அப்போ இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இதில் நமக்கு எல்லாமே வரும். ஐஎன்எம் ரிலேட்டடாக நீங்கள் படிக்கிறீங்களா, இந்த 10th standard 12th ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கிறீங்களா, அது எல்லாமே பரவாயில்ல. வேலூர் கிளர்ச்சி, வேலூர் கிளர்ச்சிங்கிறது நம்ம தமிழ்நாடு தான், ஆனாலும் மற்ற கிளர்ச்சிகளும் எல்லாமே வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இந்திய தேசிய இயக்கம் எப்படி மலர்ந்தது, தேசிய சுதேசி இயக்கம், ஓகேங்களா, இந்திய தேசிய காங்கிரஸ், காங்கிரஸ் மிதவாதிகள்னால் என்ன, அப்புறம் வந்து பார்த்தா தீவிரவாதிகள் அவங்களுடைய இது, முஸ்லீம் லீக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ரவுலட் சத்தியாகிரகம், இது ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஒத்துழையாமை இயக்கம், சுயராஜ் இயக்கம், சைமன் குழு, சட்டமறுப்பு இயக்கம், ஓகேங்களா, கிரிப்ஸ் தூதுக்குழு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதெல்லாமே புத்தகத்திலும் இருக்குது. அவுட் சோர்ஸும் கொஞ்சம் நம்ம இதெல்லாம் தான், இந்த புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தினுடைய நேருவினுடைய பங்களிப்பு வரைக்குமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் கடைசி பேஜில் வந்து காங்கிரஸ் மாநாடு, தலைமை ஆளுநர்கள், காலவரிசை பட்டியல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? டேபிள் கலர் மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. 20ஆம் நூற்றாண்டில் தேசிய இயக்கம் என்னென்ன இதில் இருந்துச்சு அந்த வருடங்களோட கொடுத்துருக்காங்க, காலவரிசைப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இதை கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன முக்கியமானது நடந்துச்சுங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்க வரலாறு. சரி, ஓகே. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இப்போ வரலாறு ரிலேட்டடாக சொல்லிட்டேன். இப்போ சார் நான் புக்கு வாங்கணும்னா என்ன சார், என்னென்ன புக்கு தான் சார் நான் வாங்குறது அப்படின்னா, மெயினாக இந்த 3 புக்கு ரொம்ப முக்கியம். இதை பார்த்துங்க, தற்காலம், நவீன காலம், இந்திய தேசிய இயக்க வரலாறு. இந்த 3 புக்கும் கையில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 3 புக்கு வாங்குங்க. சார் நான் புக்கு கம்பல்சரி வாங்கணுமானா நீங்கள் அவுட் சோர்ஸ் படிக்கணும்னா வாங்கிக்கங்க. இல்லை நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவோம், நம்ம இந்த அவுட் சோர்ஸ் ரிலேட்டடாக பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வீடியோஸ் கொடுப்போம், பேட்சுக்கு வந்து மெட்டீரியலாகவும் ரெடி பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி படித்தாலும் ஓகே தான். இல்லை சார் நான் புக்கு கையில் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னா புக்கும் நீங்கள் கையில் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். சரிங்களா? சரி, ஓகே. பெட்டர் புக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் வாங்கிங்க. ஓகேங்களா? அட்லீஸ்ட் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த 3 புக்காச்சும் வாங்கிங்க. முடியாத பட்சத்தில் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நோட்ஸாச்சும் என்ன பண்ணுங்கள், நோட்ஸ் மாதிரி எழுதி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, ஓகே. இப்போ இது முடிச்சிட்டோமா? இந்த 3 உங்களுக்கு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அதை கூட ஒரே புக்கில் உங்களுக்கு எல்லாமே என்னென்ன எது எதுங்கிறது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரே நிமிஷம்.
இந்த புக்கு நினைக்கிறேன், பண்டைய காலம். இங்கே பாருங்கள், இது ஒரே இடத்துல பாருங்கள். பண்டைய காலம்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சங்க காலம் இது ஃபுல்லாக வரும். ஓகேங்களா? பண்டைய காலத்துக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இடைக்காலம்னா நான் சொன்ன இந்த களப்பிரர்கள், பல்லவர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க, சோழர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. சரி, ஓகே. அடுத்து நவீன காலம்னா நான் சொன்ன மாதிரி இந்த கர்நாடக போர், பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, ஓகேங்களா? இந்த கட்டபொம்மன் அவர்கள் வேலூர் கிளர்ச்சி, ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? சீர்திருத்த இயக்கங்கள், வள்ளலார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு, ஓகேங்களா? இந்த சுயராஜ்ய கட்சி, கிலாபத் இயக்கம், இது எல்லாமே இதுலேயும் வரும். ஆனால் இது ஃபுல்லாக ஓவரால் இந்தியா, இது தமிழ்நாடு ரிலேட்டடாக மட்டும். தமிழ்நாட்டில் ரவுலட் சட்டத்தில் என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் நீதி கட்சி என்ன நடந்துச்சு, தமிழ்நாட்டினுடைய சுயராஜ்ய கட்சி என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சுயமரியாதை இயக்கம் இது எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தற்காலம்ங்கும் போது இந்த ராஜாஜி ஆட்சியிலேருந்து அப் டு வந்து பார்த்தோன்னா ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும். இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்களா? பாருங்கள், ஒரே இடத்துல ஃப்ரண்ட் பேஜில் ஒரு புக்கில் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த புக்கு வந்து பண்டைய காலம் புக்கு தான். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரே இதில் வந்து ஹெட்டிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தோன்னா பாலிட்டியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கா வெங்கடேசன் அவர்களுடைய பாலிட்டி புக் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான புக்கு. இந்த புக்கில் உங்களுக்கு A to Z ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து அப் டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பகுதி வாரியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், இந்திய அரசியலமைப்புனா என்ன பேசிக்கிலேருந்தே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தோடவே கொடுத்துருப்பாங்க. குடியுரிமைனா என்ன அப்படின்னு கொடுத்துட்டு இந்த பாருங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு, ஓகேங்களா? முகப்புரை, ஓகேங்களா? இந்த பாருங்கள், குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவரோட பதவி அதிகாரங்கள், ஓகேங்களா? இந்திய ஜனாதிபதி பொம்மை தலைவராக, குடியரசு துணைத் தலைவர், குடியரசு தலைவர்கள், அப்புறம் துணைத் தலைவரோட லிஸ்ட்டு எல்லாமே, அடுத்து பிரதமர். ஸோ A to Z வந்து பார்த்தோன்னா பாலிட்டி ரிலேட்டடான எல்லா தகவலும் கொடுத்துருப்பாங்க. அப் டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சட்டம் சாரா அமைப்புகள், நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தீர்ப்பாயம், ஓகேங்களா? மத்திய தகவல் ஆணையம், மாநில தகவல் ஆணையம், மனித உரிமை ஆணையம், ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு இதில் இன்க்ளூடடாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? மாநில நிதி ஆணையம், தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வு ஆணையம், அதாவது UPSC union public service commission பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ், மாநில அரசு ரிலேட்டடாக எல்லாமே உங்களுக்கு இந்த இந்திய அரசு புத்தகத்தில் இருக்குது. நான் இந்த புக்கும், ஏன்னா ஒரு சில இது தகவல் வந்து ஒரு சில புக்கில் வந்து நமக்கு புரியாத போது இன்னொரு புக்கை ரெஃபர் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து இந்த புக் வந்து கொஞ்சம் ஃபேமஸ், பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய சதீஷ்குமார் அவங்களுடைய புக் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப நீட் அண்ட் கிளியராக கொடுத்துருப்பாங்க. இந்த லக்ஷ்மிகாந்த் புக்கோடைய டிட்டோ வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து தமிழாக்கம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்ச புக்கு, படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தோன்னா நமக்கு இது வந்து பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ குடியரசுத் தலைவர்னே வச்சுக்கங்களேன், பேஜ் நம்பர் 92.
ஓகே, இங்கே பாருங்க, குடியரசுத் தலைவர். அப்போ குடியரசுத் தலைவர் ரிலேட்டடான ஆர்டிக்கல் எடுத்ததுமே ஆர்டிக்கல் கொடுத்துட்டாங்க. குடியரசுத் தலைவரில் என்னென்ன ஆர்டிக்கல்லாம் கவர் ஆகும். ஓகே, அவருடைய சிறப்புகள் என்னங்கிறது, அதாவது குடியரசுத் தலைவரை என்னெல்லாம் சொல்லுவாங்க, நாட்டினுடைய முதல் குடிமகன், இந்திய குடியரசின் தலைவர், அப்போ இந்த சிறப்பு பெயர்கள் சொல்லுவாங்க. அப்போ ஆட்சி அதிகாரங்கள் என்னென்ன, அப்புறம் ஆர்டிக்கல் 54 என்ன சொல்லுது. அப்போ ஒவ்வொரு ஆர்டிக்கலும் என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே எலாபரேட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு ஆர்டிக்கலும் நமக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக குடியரசுத் தலைவர் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலும் நமக்கு தெரிஞ்சிடும். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஆர்டிகல் நம்பர் 54 எதை சொல்லுது, குடியரசுத் தலைவருடைய தேர்தல் சம்மந்தப்பட்ட தகவல். அப்போ டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதோட ஹைலைட் பாயிண்ட்டும் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருப்பாங்க இந்த பாக்ஸில். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அழகா ஈவன் வந்து குடியரசுத் தலைவருடைய அந்த வாக்கெடுப்பு எப்படி நடக்குது முதற்கொண்டு கொடுத்துருப்பாங்க. இது பதவி காலம் சம்மந்தப்பட்ட தகவல். ஓகேங்களா? அப்போ எல்லா ஆர்டிக்கிளுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் நல்லா. புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் வந்து உங்களுக்கு குடியரசுத் தலைவரோட காட்டுறேன். குடியரசுத் தலைவருக்கு நீதித்துறை அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, ஓகேங்களா? நெருக்கடி கால அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, ஓகேங்களா? வெளியுறவுத்துறை அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம ரொம்பவும் போக தேவையில்லை. ஆனால் ஒரு சில இது முக்கியமானது, நமக்கு கேள்விகள் எங்கெங்கெல்லாம் இடம்பெறுதுன்னு நமக்கு தெரியுமில்ல, அது எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அது சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருந்தால் கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவருடைய கால வரிசை கொடுத்துருக்காங்க பாருங்கள், கால வரிசை. அது துணை குடியரசுத் தலைவர். அப்போ ஒரு குடியரசுத் தலைவர்னால் பாருங்கள் எவ்வளோ தகவல் இருக்குன்ட்டு. நமக்கு இது புத்தகத்தில் இவ்வளோலாம் இருக்காது. ஆனால் குடியரசுத் தலைவர் சம்மந்தமாக கேள்விகள் எப்படி வேணால் கேட்குறாங்க. நம்ம அதெல்லாம் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஒரு சில தகவல்லாம் நல்லாவே பார்த்து வச்சுக்கிறது நல்லது, டீட்டெயிலாக பார்த்து வச்சுக்கிறது நல்லது. பாலிட்டிக்கில் கொஞ்சம் அப்படி தான் போவோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த புக்கு வந்து கொஞ்சம் நம்மளுடைய ஃபேவரட் புக்கு. ஓகேங்களா? வேறு என்ன, இந்த திருக்குறள் கட்டுரை அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு திருக்குறள் ரிலேட்டடாக கொஞ்சம் வந்து கொடுக்கறதுக்காக தமிழ் இங்கிலீஷ் கலந்துருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இது பண்ணுறதுக்காக எடுத்திருக்கோம். இந்த புக்கு வந்து நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு அந்த ஜிகேல திருக்குறள் ரிலேட்டடாக கேட்கக்கூடிய கேள்விகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால. அடுத்து இந்த தமிழ்நாடு, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை. ஓகேங்களா? இந்த இது வந்து இந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் தகவல் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸாம் ரிலேட்டடாக என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் எடுத்துப்போம். நம்ம இதில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை, கூட்டுறவு மற்றும் உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தி துறை. அது அப்போ என்னன்னா தமிழ்நாட்டினுடைய துறை சார்ந்து இருக்கக்கூடிய தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எக்ஸாம் ரிலேட்டடாக என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துப்போம். ஃபுல்லாக நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டோம். என்னென்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்களோ அது சார்ந்து இருக்கக்கூடிய தகவல்லாம் நம்ம எடுத்துப்போம் கொஞ்சம். ஓகேங்களா? இது ஃபுல்லாலாம் தேவைப்படாது. ஆனால் நமக்கு மெயின் எக்ஸாமில் நமக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக படிக்கணும். நமக்கு இந்த குரூப் 4 குரூப் 2 ரிலேட்டடாக சிலபஸ் ரிலேட்டடாக என்ன தேவையோ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே.
அவ்வளோதான், எல்லா புக்கும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் புக் இருக்குது, ஓகேங்களா? பட் நான் மேஜராக யூஸ் பண்ணுறது ஜிகேக்கு இந்த புக்ஸ் தான். இதுதான் நம்ம டீமும் வந்து பார்த்தோன்னா இப்போ யூஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் நான் ஹெட்டிங்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வந்து பிரித்து, ஓகேங்களா, அந்த ஹெட்டிங் சார்ந்து இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு புத்தகத்திலேருந்து எல்லா தகவலும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. எல்லாமே கொடுத்தா ஒரு ஹெட்டிங்குமே பெருசாக போயிடும். ஆனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எதெல்லாம் கேட்குறாங்க, இதெல்லாம் எப்படிலாம் கேட்குறாங்க நமக்கு தெரியுமில்ல. அதாவது அழகாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் படிக்கிறதுல மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த தகவல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கிற இந்த கா வெங்கடேசன் புக்கு, கா வெங்கடேசன் புக்குன்னு சொல்லுவாங்க. எந்தெந்தாண்டா கா வெங்கடேசன் நிறையா புக்கு காட்டுறாங்களே, எது எது என்னென்னதான் இருக்குங்கிறது இந்த வீடியோ பதிவு பார்த்துருந்தா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இதில் என்னுடைய ஃபேவரட் இந்த ரெண்டு புக்கும், இந்த புக்கும் வாங்கிக்கிங்க முடிஞ்ச வரைக்கும். பாலிட்டிக்கு இந்த புக்கு நான் என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸு, ரெண்டாவது கா வெங்கடேசனுடைய புக்கு, ஓகேங்களா? இந்த புக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டும் தேவைப்படாது, ஓகேவா? சரி, ஓகே, அவ்வளோதான். இதெல்லாம் எங்கே சார் வாங்குறது அப்படின்னா நீங்கள் நம்ம விவி ஆன்லைன் அகாடமி, ஓகேங்களா? நம்ம விவி ஆன்லைன் அகாடமியில் அவர் பேர் வெங்கடேசன் சார் தான், ஓகேங்களா? ஸோ அவர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் விவி ஆன்லைன் அகாடமி யூடியூப்பில் கொடுத்தாலே இந்த புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேல் பண்ணுறாங்க. வேணுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.